உங்கள் ஸ்கின் அவ்வளோ பளிச்சுன்னு பால் போல் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு இந்த க்ரீமை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ க்ரீம் போட்டு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் எல்லாருக்குமே செட் ஆகும். ஏன்னா அதில் போட்டிருக்கக்கூடிய பொருள் வந்து அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இது கொரியன்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த க்ரீமை நீங்கள் டெய்லி நைட் நைட் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ரெண்டே நாளில் அவ்வளோ சேஞ்சஸ் பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் செய்கிறதுக்கு நம்ம வேக வச்ச அரிசி இருக்கு இல்லையா, ரைஸ் இருக்கு இல்லையா, சாதம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால், நல்லா பசும்பாலாக எடுத்துக்கோங்க. பசும்பால் வந்து ஒரு கப்பில் அதுக்கு ஈக்குவலாக ரெண்டு கப் கூட எடுத்துக்கலாங்க, பிரச்சனை இல்லை. ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில் போட்டு. இந்த மாதிரி அரைச்ச இந்த பாலை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மேலே கூட சக்கையெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த அடியில் வந்து ஃபில்ட்ரு ஆகி வர அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தேவைப்படும். ஸோ இதை வந்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டே வரும்போது ரொம்ப ஸ்கின் க்ளோவாக இருக்குங்க. நம்மளுக்கு அந்த பார்க்க முடியுது, நம்ம கண்ணுக்கு கீழெல்லாம் கருவளையம்லாம் இருக்கும் இல்லையா, ரிங்கிள்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாமே வந்து சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்குங்க. ரெண்டே நாளில் உங்கள் ஸ்கின் க்ளோ ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். ஸோ ரைஸ் வந்து நம்ம ஸ்கின்னை அவ்வளோ பிரைட் பண்ணி கொடுக்குங்க. கொரியன்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த அவங்க யூஸ் பண்ணுற பொருள் எல்லாத்துலேயுமே வந்து ரைஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட ஸ்கின்ல வந்து நம்ம ரைஸ் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது போடும்போது அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ நாளடைவில் அவங்க ஸ்கின் வந்து அவ்வளோ சேஞ்சஸ் கொடுக்கும். பார்க்குற எல்லாருமே என்ன க்ரீம் போடுற அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அந்த ரைஸில் வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பாலுமே நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்குங்க. உள்ளே இருக்கக்கூடிய டெட் ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த பால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு சோப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது மேலாப்பில் இருக்கிற அழுக்கு மட்டும்தான் போகும். ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து அந்த பால் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த டீப் அந்த லேயருக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே கூட ரிமூவ் ஆகி நம்ம ஸ்கின் பிரைட் ஆகும். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த பால் கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் அப்போதைக்கு அப்போதைக்கு ரெடி பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. அதனால் readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. அதுதான் க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நைட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை அவ்வளோ பிரைட் பண்ணி கொடுக்குங்க. விட்டமின் இ ஆயில் பற்றி சொல்லவே வேணாம். அந்த அந்த ஒரு ஆயில் கொஞ்சம் ஒரு ஒரு ட்ராப் போட்டாவே நம்ம ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோ கொடுக்குங்க. இந்த ஆயிலுமே வந்து நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவு நல்லா க்ரீம் மாதிரி ஸ்மூத்தாக கிடைக்கும். சும்மா ஏனோ தானோ அப்படின்னு ரெண்டு ரெண்டு கலக்கு கலக்கிட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா திரி திரியாக உங்களுக்கு இருக்கும், க்ரீம் மாதிரி உங்களுக்கு இருக்காது. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் கிடைக்கும். இந்த க்ரீமை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் இது கெட்டு போகாதுங்க. ஏன்னா நீங்கள் பால் ஊற்றிருக்கனால ரொம்ப நாளைக்கு வச்சுருக்காதீங்க, ஒரு வாரம் வரைக்கும் மட்டும் வச்சுருக்க வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த க்ரீமை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை நல்லா உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ப தூங்க போயிடலாம். காலையில் வரைக்கும் நீங்கள் அதை வாஷ் பண்ணாதீங்க. காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸை கண்ணாடியில் பாருங்கள், அவ்வளோ க்ளோவாக சைனிங்காக ஒரு மாதிரி மின்னுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த க்ரீம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு இந்த இந்த க்ரீம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அந்த ரெண்டு கண்ணல் கண்ணங்கத்துலேயும் வந்து நல்லா சைனிங்காக க்ளோ அடிக்கிறத பார்க்கும்போதே நம்மளுக்கு டெய்லியுமே அந்த க்ரீமை போட்டு அந்த அந்த லுக் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்தளவுக்கு இந்த க்ரீம் வந்து அவ்வளோ பெனிஃபிட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் இருங்காட்டி நேச்சுரலாக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கூடமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.